மீண்டுமாக இந்த டுடே ஸ்பெஷல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நெடுநாளாக நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் அரசல் புரசலாக இருந்தது. ஆனால் எல்லாருக்கும் தெரியும், இந்த ஊரறிந்த ரகசியம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அஃபிஷியலாக அது அனௌன்ஸ் பண்ணப்படாமல் இருந்தது. சொன்னாலும் ஒத்துக்கொள்ளவும் மாட்டாங்க. என்ன விஷயம் ரொம்ப தூரம் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் கூகுளுடைய சிஇஓவை கூப்பிட்டு அமெரிக்க பாராளுமன்றத்தில் ஒரு விசாரணை கமிஷன் வச்சாங்க. அந்த விசாரணை கமிஷனில் அவர் போய் பல கேள்விகளுக்கு பதில் சொன்னார். ரொம்ப சாமர்த்தியமான பதில்கள்லாம் சொன்னார். அவர் சொன்ன பதிலை பார்த்து உலகமே வியந்தது, அந்த அளவுக்கு சொன்னார். அப்பொழுது அந்த கேள்விகளுக்கான மிக முக்கியமான கேள்விகளாக கருதப்பட்டது என்னென்னா ஒரு ரெண்டு மூணு கேள்வி. அதில் ஒரு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கூகுள் எங்களுடைய இமெயிலை அல்லது எங்களுடைய மெசேஜஸை படிக்கிறதா, எங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எடுக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டாங்க. அப்போது அவர் என்ன சொன்னார்னா, எஸ் நோ அப்படின்னார். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னார், இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் அப்படின்னாரு. எப்படி கிளியராக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் பர்மிஷன் கொடுத்தால் நாங்கள் அதை அந்த இன்ஃபர்மேஷனை நாங்கள் வாட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, பட் நீங்கள் அதை இன்ஃபர்மேஷன் எடுக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் ஆப்ஷன்ஸ் கொடுத்து வச்சுருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் எடுக்கப்படுகிறது கூகுளால் அப்படிங்கிறது அரசல் புரசலாக ரொம்ப வருஷமாக இருக்குது. நாமளே பல வருஷங்கள் சொல்லியிருக்கிறோம். கூகுள் மட்டுமல்ல, சமூக வலைத்தளங்களில் பல ஆப்ஸ் நம்முடைய தகவல்களை அவர்கள் திருடுகிறார்கள். அது ஆக்சுவலாக அது பேர் அதுதான், கொஞ்சம் ஹார்ட் வேர்டாக இருந்தாலும் உண்மை அதுதான். திருடுகிறார்கள். திருடி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அதை மற்றவர்களுக்கு வியாபாரம் பண்ணுகிறார்கள். அதாவது இன்னைக்கு இருக்கிறதுலேயே மிகப்பெரிய சொத்து எது கேட்டிங்கன்னா டேட்டா பேஸ்ன்னு சொல்லுவாங்க. எது டேட்டா பேஸ்? உங்ககிட்ட எத்தனை கோடி பேருடைய டேட்டா பேஸ் இருக்குதோ, இப்போ உதாரணமாக ஒரு பத்து கோடி பேருடைய ஃபோன் நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பத்து கோடி பேருடைய ஃபோன் நம்பர் தான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சொத்து. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், உங்களுக்கு இந்த பத்து கோடி பேருக்கு உங்களுடைய விளம்பரத்தை அனுப்ப முடியும். இன்றைக்கி விளம்பரம் தான் ரொம்ப முக்கியம். ஜனங்களுக்கு போய் ப்ராடக்ட் சேரணும். ஆயிரக்கணக்கான ப்ராடக்ட் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் அந்த ப்ராடக்டை பார்த்துட்டீங்க, உங்களுக்கு சேர்த்தாச்சுங்கிறது தான் இப்போ மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது ஒரு படி மேலே போய் நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையோ, நமக்கு விளம்பரம் வந்தது ஒரு பக்கம். ஒரு படி மேலே போய் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத உங்ககிட்ட இருந்தே கண்டுபிடிச்சி அதை உடனே உங்களுக்கு சொல்கிறது. ஏன்னா உங்கள் தேவைக்கு நீங்கள் எங்கேயாவது போய் பார்த்து அதை வாங்குறது ஒரு பக்கம், உங்கள் தேவையை அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ உங்கள் தேவையை தெரிஞ்சுக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும்? வேறு வழியே இல்லை, நீங்கள் தான் சொல்லணும். அந்த சொல்கிறத நீங்கள் அவங்ககிட்ட சொல்ல மாட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்ட சொல்லுவீங்க. அதை கூட அவங்க திருடுவாங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புகிற எஸ்எம்எஸை கூட படிக்கிறாங்க. இந்த மாதிரி முந்நூறு சென்டர்ஸ்க்கு மேலே இருந்து வாட்ச் பண்ணுறவங்க இருக்கிறாங்களாம். ஸோ இப்போது கூகுளோட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கூகுள் திருடுவது கன்ஃபார்ம் ஆகி விட்டது. இப்போ கடைசியாக தீர்ப்பு வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்திய பணத்தில் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வரைக்கும் அவர்களுக்கு தண்டனை, அதாவது அவங்களுக்கு ஃபைன் போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. வலைத்தளத்தில் இந்த செய்தி வேகமாக போயிட்டே இருக்குது. ரொம்ப நாட்களாக நாங்கள் இதை சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ இல்லை, ஒரு பத்து வருஷமாகவே சொல்கிறோம், தகவல்கள் திருடப்படுகிறது திருடப்படுகிறதுன்னு சொல்லி. Not only from Google, திருப்பியும் சொல்கிறேன், கூகுள் மட்டுமல்ல, கூகுள் அதில் நம்பர் ஒன்ல இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய ஆப்ஸு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சீனா ஆப்ஸ் எல்லாம் இந்த வேலையை செய்யுதுன்னு சொல்லி சீனா ஆப்ஸ் எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறது, நிறைய ஆப்ஸ். சரி, இப்போ நாம் என்ன செய்யணும்? ஏன் இன்ஃபர்மேஷன்? ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று காஷன், எச்சரிப்பு. என்ன அப்படின்னா, உங்களுடைய சென்சிட்டிவான ரகசியமான சீக்ரெட்டான விஷயங்களை தயவு செய்து கூகுளிலோ உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஃபோனிலேயோ எதுலையுமே தயவு செய்து வைக்காதிருங்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலர் தங்களுடைய மிக முக்கியமான பாஸ்வேர்ட்ஸு, அக்கௌண்ட் நம்பர்ஸு, இன்னும் சில மிக முக்கியமான டாக்குமெண்ட்ஸு, ஏன்னா இப்போ கூகுள்லேயே டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் எல்லாத்தையும். அந்த டாக்குமெண்ட்ஸு, அதோடு கூட தங்களை மறைமுகமான ஃபோட்டோஸு, வீடியோஸு, இந்த மாதிரி நிறைய காரியங்களை ஃபோனில் ஸ்டோர் பண்ணுறீங்க. உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருக்கும் அனுப்பலை, ஆனால் உங்களுடைய ஒரு காரியம் ஒரு காப்பி அவங்ககிட்ட ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்கள் அதை படிப்பார்கள், அவர்கள் அதை எடுப்பார்கள். நீங்கள் உங்கள் ஃபோன் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. உங்கள் கண் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, இப்போ நம்ம வந்துட்டு தம் இம்ப்ரெஷன் வச்சுருக்கிறோம் அல்லது அதுக்கு பாஸ்வேர்டு வச்சுருக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே மைண்ட் செட், போலியான மைண்ட் செட் என்ன தெரியுமா? எங்கிட்ட பாஸ்வேர்டு இருக்குது, யாருக்கும் தெரியாது. இந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனில் உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே உங்கள் பாஸ்வேர்ட் not secured. இப்போ யோசிச்சு பாருங்க, நீங்கள் பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க, ஃபர்கட் பாஸ்வேர்ட் கொடுக்குறீங்க. கொடுத்த உடனே அவங்க ஒரு டெம்பரவரி பாஸ்வேர்டு ஒன்று கொடுக்குறாங்க, ஒன் டைம் பாஸ்வேர்ட். நீங்கள் உள்ளே போகிறீங்க. அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் உள்ளே போகலான்னா அவங்க போக முடியுமா முடியாதா? Very simple question. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுடைய எல்லாமே செக்யூர்டாக இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. தேவையான இன்ஃபர்மேஷனை அனுப்ப வேண்டியதை அனுப்புங்க. மிச்சம் எல்லாத்தையும் கூடுமான வரைக்கும் சமூக வலைத்தளத்திலிருந்து தனியாக எடுத்து லெட்ஜர்ஸாக மெயின்டைன் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. ரெண்டாவது, இது கடைசி காலத்துக்கான மிக முக்கியமான அடையாளங்கள் ஒன்று. அதனால தான் நாம எடுக்கிறோம். ஏன்னா ஒரு சிலர்லாம் கீழே கமெண்ட்ஸில் என்ன போடுறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்குறீங்களே, அதுக்கும் பைபிளுக்கும் என்ன சம்மந்தம்னு பேச ஆரம்பிச்சோன்னே போட்டுறாங்க. அது முடியும் போது தானே தெரியும் நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இதனுடைய நோக்கம் என்ன? ஒரு நாள் இந்த முழு உலகம் கண்காணிப்பு வளையத்துக்குள் வரப்போகிறது. நீங்கள் பேசுகிற ஒவ்வொன்றும் வாட்ச் பண்ணப்பட போகுது. நீங்கள் டைப் பண்ணுற ஒவ்வொன்றும் வாட்ச் பண்ணப்பட போகுது. நான் சொல்கிறேன், இன்னும் ஒரு படி மேலே போய் நடக்கும். நீங்கள் சிந்திக்கிறதை கூட அவர்கள் வாட்ச் பண்ண போகிறாங்க. அதுக்கான டெக்னாலஜிலாம் இப்போவே ரெடியாக இருக்குது. அவங்க அதுக்கான வேலைகளை செய்ய தொடங்கிட்டாங்க. உங்களுடைய பிரெயினில் சிப் வைக்கிறதுக்கு அளவு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஒரு அடிமைத்தனத்துக்குள் போகிற மிகப்பெரியதான டிஜிட்டல் டிக்டேட்டர்ஷிப், நான் சொல்லக்கூடியதை புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். மிகப்பெரியதான ஒரு தொழில்நுட்பம், உங்களை அடிமைப்படுத்தக்கூடிய தொழில்நுட்பம் ஒரு பெரிய வலையாக பின்னப்பட்டு இன்னைக்கு ரெடியாக இருக்கு. அந்த டிஜிட்டல் டிக்டேட்டர்ஷிப்னு ஒன்று தொடங்க போகுது. அந்த டிஜிட்டல் டிக்டேட்டர்ஷிப்ல உங்களையும் என்னையும் அடிமையாக்கிறதுக்கான வேலையை தான் அவர்கள் முழுவதுமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு மைல்கல், ஒரு முன்னேற்றம் இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கிறது. கூகுள் எல்லாவற்றையும் எடுக்கிறது என்று சொல்லி கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. திருப்பியும் சொல்கிறேன், not only Google, பல ஆப்ஸ் உங்கள் ஃபோனுக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய ஆப்ஸ் எல்லாமே not trusted one. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. உங்களையும் என்னையும் கண்காணிக்கிறவர்கள் வந்து விட்டார்கள். நம் தகவல்கள் திருடப்படுகிறது. Be safe as well as ஆண்டவர் சமூகத்தில் காத்திருங்க. ரொம்ப சீக்கிரத்தில் நம்முடைய ஆண்டவர் வரப்போகிறார். God bless you.